நேற்று ரிலீஸான சிங்கிள் பாடலுக்கு, அஜித் பாடலுக்கு மிக வரவேற்பு கிடைத்துள்ளது. ஜெம வரவேற்பு ரசிகர்கள் கொண்டாடி வரு அப்படி இருக்கிறது. அஜித் குடும்பங்கள், பிரபல நடிகர்களும் இந்த பாடலை கொண்டாடி வருகின்றனர், அஜித்தை பாராட்டி வருகின்றனர். முக்கியமாக அஜித் காதல் கோட்டை படத்தை போல திரும்ப அவருடைய பேசை நமக்கு காட்டுகிறாரா என்ற ஒரு இயக்கத்தை, ஒரு ஆச்சரியத்தையும் கொடுத்திருக்கிறது அந்த பா. இந்த வீடியோ பற்றி தான் நம்ம என்ன பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள.
ஊரே சேர்ந்ததையா தனித்தனியா இருந்த.
வணக்கம் பெஞ்சமின். நேற்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி மாட்டி நம்முடைய தலையோட சிங்கிள் பாடல் வெளியாகி த்ரிஷா அஜித்தையும் பார்க்கும்போது நல்ல இளமையான ஒரு தோற்றத்தில் பார்க்கப்படுகிறது. த்ரிஷா இளமையாக வாரதுக்கு அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அவங்க மேரேஜ் ஆகாதவங்க, அதனால் இளமையாக வரலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் ஐம்பத்தி ஐம்பது வயசையும் கடந்த நம்முடைய தலை எப்படிங்க இப்படி ஒரு இளமையை பார்க்க முடிகிறது நம்மளால் உணர முடியும். அப்படி இருக்கிறது அந்த சிங்கிள் பாடலில் அவருடைய பேஸ் கிட்டெல்லாம் நம்ம பார்க்கும்போது வந்து ரொம்ப இளமையான ஒரு தோற்றத்தை ரசிகர்களுக்கு கொடு கொடுத்துருக்கு. இதே வந்து ரொம்ப நாள் உள்ள தாக்கத்தை ரசிகர்களுக்கு தீர்த்திருக்கான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இதை அஜித் விரும்பாமல் தான் இருந்தார். நான் திடீர்னு ஏன் இந்த முடிவுன்னு தெரியும். ஒருவேளை அவர் படத்தில் உள்ள இயக்குநர்களுக்காகவே இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர் வந்து மற்றதில் வந்து நம்ம இருக்கிறது போல தான் எப்பவுமே காட்ட விரும்புவார். இந்த இதில் மட்டுமே அவர் வித்தியாசமாக ஒரு இளமை தோற்றத்தில் கண்டிப்பாக நீங்கள் இருந்தே ஆகணும். ஒரு நமக்கு ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் நல்லா இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு கட்டத்தில் தான் இந்த படத்தை இப்படி இளமையான பக்குவத்தில் எடுத்திருக்கான்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த இளமை தோட்டத்தில் இந்த பாடல்கள் வந்திருக்கிறது. அதை பார்ப்பதற்கு இனிமையாக இருக்கிறது. பிரபல நடிகர்கள் பிர பிரபுதேவா வந்து அஜித்தை பாராட்டியிருக்கிறார். நான் கூட இப்படி ஆடவில்லை, அஜித் என்னை விட நன்றாக ஆடுகிறார். அது கொஞ்சம் ஓவர் தான் இருந்தால் அஜித்தை அவர் மிக ஒரு துல்லியமான ஒரு பாராட்டு, நிச்சயமாக ஒரு டான்ஸுக்கு ஒரு மிக துல்லியமான ஒரு பாராட்டு தான் இது. ஏன்னா அஜித்தை அஜித்துக்கு டான்ஸே ஆட தெரியாது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அஜித்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட தெரியும். அவருடைய வலிகள் நிறைய இருக்கிறது. அதை உணர்ந்த நடிகர்கள் மட்டும் அஜித்தை புரிந்து கொள்வார்கள் என்று நினை அப்படிப்பட்ட சில விஷயங்கள் இருந்தையும் அவரால் டான்ஸ் ஆட முடிகிறது என்ற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அது பாராட்டக்குரியது தான். இந்த பாடலுக்கு வரிகளை நமக்கு பார்க்கும்போது இனிமையாக இருக்கிறது. இளம் இளம் இளைஞர்களை அதை தூண்டி விடுவது போல இந்த பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் இருக்கிறது. படம் எப்பேற்பட்ட ஒரு கதையாக இருக்கப் போகிறது என்று மீண்டும் மீண்டும் நமக்கு சில விஷயங்கள் துல்லியப்படுத்துகிறது. ஒவ்வொரு பாடல் அனிருத் மிக துல்லியமான இசைகளை கொடுத்திருக்கிறார். அனிருத் மீண்டும் மீண்டும் வெவ்வேறு வளர்ந்து கொண்டே வருகிறார் என்று தான் நமக்கு தெரியும். விடாமுயற்சி இந்த பாடல் வெளியானதுடன் நமக்கு பல ஒரு இன்ட்ரெஸ்டை கொடுத்திருக்கிறது. படம் ரிலீஸ் ஆவதற்கு மிக விரைவில் அதிகமான நாட்களும் இல்லை. ஆனால் இந்த பாடல் வரிகள் நம்மளை தூண்டிவிட்டு பார்க்கிறது. படம் எப்போது வரும் எப்போது வரும் என்று ரசிகர்களை கொந்தளிக்க வைக்கிறது. வா, இந்த படம் நமக்கு அஜித்தை வந்து ஒரு இளமையான ஒரு ஹீரோவாக பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கு. இதை பார்த்த விஜய் அறுபத்தொன்பது படத்தோட நிறுத்தி விடுவாரா என்ற ஒரு இயக்கமும் நமக்கு தெரிகிறது. ஏன்னா அஜித்தே இளமையாக வர்றார், நம்ம சினிமா விட்டு விலகி இருக்கோம்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணப்படும், நிச்சயமாக தோணப்படும். ஒரு நடிகர் இல்லையா, பிரபல நடிகர். அவருக்கு இப்படி ஒரு நடிகர் வந்து மீண்டும் ஒரு கம்பை கொடுக்கும் போது அவரால் ஒரு கம்பை கொடுக்கறதுக்கு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அரசியலுக்கு போயிட்டாரு, அதை விட்டு. ஆனால் தலை இன்னும் அவருடைய ஐடியாக்கள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். சூப்பராக இந்த பாடல் வரிகளுக்காக தன்னுடைய உடலை குறை இவ்வளவு பெரிய மெடிசன்கள் சாப்பிடும் ஒரு மனிதர், பதினோரு ஆப்ரேஷன்கள் பண்ணிருக்கும் ஒரு மனிதனால் எப்படி உடலை குறைக்க முடியும்? ஒரு வலியும் இருந்திருக்கும். அந்த வலி எப்பேற்பட்ட வலி என்று நிச்சயமாக அஜித் அது தெரிந்திருக்கும், அது மக்களுக்கும் புரிந்திருக்கும் நினைக்கிறேன். ரசிகர்கள் இதை கொண்டாடி வருகின்றனர் இந்த பாடல் வரிகளை. இந்த பாடல் இப்போது ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கிறது. மீண்டும் இது போன்ற வீடியோக்களை செய்திகளை உங்களுக்கு கொடுப்பதற்கு நம்ம சேனல் காத்திருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.